ஆ தங்கச்சி கதைங்க தங்கச்சி. குட் மார்னிங், அனைவருக்கும் காலை வணக்கம்.
வீடியோ முன்னாடி வந்து நின்னு மானத்தை வித்தா தான் உதவி செய்வீங்களோ? நேற்று ஒரு கிருஷ்ணாவோட வீடியோ ஒண்ணு பார்த்தேன், சரியா? இது வந்து எல்லா யூடியூபர்ஸும் டிக்டாக்கர்ஸும் செய்யறது. உங்க பல பேருக்கு அது தெரியாது, சரியா? நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டிக்டாக்கர்ஸா இருக்கட்டும் யூடியூபர்ஸா இருக்கட்டும், அவர்கள் வீடியோ முன்னாடி நிக்காட்டிக்கு அவர்களுக்கு உதவி கொடுக்க மாட்டார்கள். இதைத்தான் இந்த புலம்பெயர் தமிழர்கள் நீங்களும் விரும்புகிறீர்கள். ஏன்னு சொன்னா ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன மண்ணாங்கட்டிக்கு இந்த YouTubers டிக்டாக்கர்ஸை வச்சு
இந்த தங்கச்சிர சனலை காலையில் நான் இப்போ பார்த்தேன். இவக்கும் இவ பாவிக்கிற வசனங்களுக்கும் என்ன சம்பந்தம் உண்டு கொஞ்சம் பார்த்தீங்களா? இவ பாவிச்ச வசனம் வந்து மக்கள் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கா? இதுதான் எனது முதலாவது கேள்வி.
உதவி செய்யறீங்க. ஊரை இருந்து கொண்டே என்ன மண்ணாங்கட்டிக்கு இவங்களோட தொடர்பு எடுக்கிறீங்க. ஆஹ் கிருஷ்ணா கதைத்ததை நீங்க நேத்து பார்த்திருப்பீங்க. இப்படித்தான் எல்லாரும், சரியா? கிருஷ்ணா மட்டும் கிடையாது, எல்லாருமே
இந்த YouTubers இவங்க பாவிக்கிற வசனங்களை மக்களில் போய் அடையக்குள்ள அதுகள் இவங்க கதைக்கிற வசனங்களை மிக தெளிவாக உற்று நோக்குவாங்க. என்ன இதில் சிறுவர் பெரியாக்கள் எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ இந்த குறித்த யூடியூபர் இப்போ இவ பயன்படுத்துகிற அந்த ஒரு வசனம் வந்து ஏதோ அக்செப்ட் பண்ண முடியாத நிலையில் உள்ளது. ஆகவே யூடியூப்பாளர்கள் என்ன செய்யணும்னா, முதலாவது அவங்க பயன்படுத்துகிற வசனங்களை மிகவும் ஒரு ஆரோக்கியமான வசனங்களை பாவிக்கிறது தான் நல்லதுன்றது எங்கட பார்வையாக இருக்கிறது. திரும்ப நீங்கள் கதைக்கிறத கொஞ்சம் பாருங்கள். அந்த குறிப்பிட்ட வசனத்தை திரும்ப திரும்ப அதை இந்த சேனலில் யூஸ் பண்ணுறா பாருங்கள். எல்கே வியூ நீங்களும் இதை பார்க்கலாம். சரி, தனது கருத்தை தெரிவிக்கக்குள்ள கொஞ்சம் ஒரு அழகான சொற்பதங்கள் எவ்வளோ தமிழில் எத்தனையோ சொல்லுகள் இருக்குன்னு அதுகளை பயன்படுத்தலாமே. ஏன் இப்படியான வசனங்களை இப்படி YouTubers பயன்படுத்துகிறாங்க? இதால் எல்லா யூடியூபர்ஸுக்கும் இல்லவா கெட்ட பேர் வருது. பாருங்க பாருங்க,
அப்படித்தான். ஏன்னா அவர்களுக்கு ஆதாயம், அவர்களுடைய புழைப்பே இந்த கஷ்டப்பட்டவர்களை வச்சுதான் நடக்குது. ஏன்னா இந்த கஷ்டப்பட்டவர்கள் முன்னாடி வீடியோ வந்து நின்னாத்தான் இவர்களுக்கு சாப்பிட முடியும், இவர்கள் வந்து இப்ப டாம்பிகமா வாழ முடியும், டாம்பிகமா கார் ஓட முடியும், டாம்பிகமா வந்து மாளிகை மாதிரி வீடுகளை கட்ட முடியும். இவர் இது இவர் மட்டும் கிடையாது, எல்லா YouTubers டிக்டாக்கர்ஸ் எல்லாரும் நீங்கள் அப்படித்தான், சரியா? நீங்க புலம்பெயர் தமிழர்களும் இதுக்குத்தான் காசு கொடுக்குறீங்க. இதுக்குதான் நம்ம ஊர் மக்களை மானம் கெடுத்தி கூனி குறுக வைக்கிறதா காசு கொடுக்குறீங்க. இல்லைன்னு சொன்னா நீங்க நேரா உதவி செய்யல. இன்னும் மண்ணாங்கட்டிக்கு இவங்களுக்குள்ளால நீங்க உதவி எந்த YouTubers டிக்டாக்கர்ஸ்
இந்த தங்கச்சிக்கும் அவ பயன்படுத்துகிற அந்த வசனத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இது கொஞ்சம் காலையில் கேட்கக்கூடிய வசனமாக இருக்கா? கொஞ்சம் பாருங்க.
எதுக்கு உதவி செய்யறீங்க? உங்களுக்கு நேரம் அங்க தொடர்பு இல்லையா? அதுவும் நீங்க மானங்கட்ட ஒரு சில பேர் வந்து அங்க போய் நின்று கொண்டே அவங்களுக்கால உதவி செய்றீங்க. அந்த ஊர்ல இருந்து கொண்டே உங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டப்பட்டவர்கள் அங்க வந்து கண்ணுக்கு தெரியுது. அங்க கால் கைக்குள்ள கஷ்டப்பட்டவர்கள் வந்து நிப்பார்கள், கால் கை இயலாமல் லொற்று வித்துட்டு அப்படி இருந்து என்ன மண்ணாங்கட்டி இவங்களுக்குள்ளால போறீங்க?
திரும்ப திரும்ப இந்த தங்கச்சி அந்த அந்த சொல்லை தான் பயன்படுத்துகிறா. கொஞ்சம் அழகிய வசனங்களை பாவிக்கலாமே, எல்லாரும் கேட்கக்கூடிய வகை வகையில். ஆ ஏன் இப்படி YouTubers இப்படியான வசனங்களை பாவிக்கின்ற? ஏன்னு சொன்னால் இது எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு பொது வழியில் கதைக்கக்குள்ள கொஞ்சம் மிக அவதானமாக ம் ஒரு என்ன என்னன்னு சொல்கிறது, ஒரு அழகிய சொற்பதங்களை பாவிக்கலாமே தனது கருத்தை தெளி தெரிவிக்கக்குள்ள. தனது எமோஷனை அப்படியே முழுப்படைய அப்படி பாவிக்கிறது அவ்வளோ ஆரோக்கியமாக தெரியாது. அதாவது யூடியூப்பாளர்கள், நான் சொல்ல வர்றது என்னென்றால், யூடியூப்பாளர்கள் பயன்படுத்துகிற அந்த வசனங்கள் வந்து மிகவும் ஆரோக்கியமான வசனங்களை பாவிக்கணும்ன்றதுதான் எங்களோட ஆணித்தரமான கருத்தாக இருக்குது. சொல்ல வர கருத்துக்களை உடைய தெளிவாக நல்ல அழகிய tamil சொற்கள் நிறைய இருக்குது. அதை வேணுமென்றால் எழுதி வச்சு அல்லது ஏதோ ஒரு வகையில் அவங்க பயன்படுத்தலாம். ஆகவே மக்கள் இவங்களை போல யூடியூப்பாளர்களால் எல்லா யூடியூபர்ஸுக்கும் வந்து ஒரு சில செய்கிற வேலையால் பயன்படுத்துகிற வசனங்களால் அனைத்து யூடியூப்பாளர்களுக்கும் கெட்ட பேராக வருது. ம் ஒரு சிலர் செய்கிறதால இப்படியான வசனங்களை பாவிக்கிற இதை யூடியூப் channel வந்து என்ன செய்யணும்னு பேன் பண்ணணும். அதான் முதலாவது வேலையாக செய்யணும். மற்ற ஒரு குறித்த ஒரு அடிப்படை குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அவங்களுக்கு. மற்ற மக்களோட எப்படி இவங்க வசனங்களை பயன்படுத்தி கதைக்கணும், சிறுவர்களை பற்றி எப்படி அவங்களோட எப்படி அணுகணும் என்ற அந்த பேசிக் நாலேஜை வந்து படித்த பிறகுதான் இவங்க ஆரோக்கியமான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய வகையில் இருக்குமென்றது எங்களுடைய பார்வையாக இருக்கிறது. நாங்கள் இப்போ கடந்த ஒரு சில காலங்களாக ஒவ்வொரு சேனலையும் நாங்கள் அனலைஸ் பண்ணி வாரோம். அந்த வகையில் இன்று காலையில் இந்த இது இந்த தங்கச்சிர வசனம் போக்குள்ள இந்த ஏதோ ஒரு வசனத்தை திரும்ப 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 ஒரு தடவை இல்லை பல தடவைகள் கூறி திரும்ப திரும்ப அதை யூஸ் பண்ணுறாரு. அதாவது ஒரு ஆரோக்கியமான வசனமாக தெரியல. ஏன்னா இந்த சொல்பதங்கள் இடத்துக்கு இடம் மாறுபடும். சில சொல்லுகள் ஒரு இடத்துக்கு அவங்களோட ஏரியாவுக்கு அது நல்ல சொல்லா இருக்கும். ஆனால் இன்னொரு இடத்த அது அந்த சொல் போய் சேரக்குள்ள அது வேறொரு அர்த்தத்தை கொண்டு வரும். ஆகவே இந்த யூடியூப்பாளர் தாங்கள் எழுதி வைத்தோ அல்லது ஏதோ ஒரு வகையிலேயோ அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி போட்டு திரும்ப கதைக்கிறது தான் பொருத்தப்படாத அமையும்ன்றது தான் எங்களது இந்த ஆய்வில் நான் நோக்கக்கூடியதாக இருக்கின்றது.
பெருமை காட்டுறதுக்கா? இங்க எடுக்கிறது பிச்சை வெளிநாட்டுல. நீங்க பல பேர்.